சிக்கன் பிரியாணி. இந்த சிக்கன் பிரியாணி விறகடுப்பில் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதுவும் வீட்டில் இருக்கிற குடும்பங்களுக்கு மட்டுமே செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு சிக்கன் பிரியாணி இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறது. அடுப்பை பற்ற வச்சு, சட்டியை வச்சு, எண்ணெயை ஊற்றி, நெய்யை தூக்கி போட்டுறணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்பைசிஸ் இருக்குதா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டையும் தூக்கி தட்டிட வேண்டியது. அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கணும். அந்த தக்காளி எல்லாம் வதங்கி அதோடைய ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கணும். அப்போ தான் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறியை ஒரு பக்கத்தில் ஊற வச்சிருக்காங்க. அப்படியே பூனையும் பார்த்துக்கிட்டு இருக்குது. பக்கத்து வீட்டில் கொய்யாக்காய். பக்கத்து வீடுனா யாரும் கிடையாது, எங்கள் அக்கா வீடு தான். அந்த அக்கா வீட்டில் தான் ரெண்டு கொய்யாக்காய் வந்து நார்மலாக கொஞ்சம் பழுத்து கிடந்துச்சு. அதை வாங்கி பிடுங்கி கழுவிக்கிட்டு இருந்தேன். ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன் அந்த கேப்பில். என்ன அப்படின்னாக்கா, தக்காளி வெங்காயம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி ஒன்று போட்டுருந்துருப்போம். அது என்ன அப்படின்னாக்கா, சின்ன வெங்காயத்தை அரைச்சி ஊற்றுனீங்கன்னா பிரியாணி சும்மா வேற லெவலில் இருக்கும். கறி மசாலா பொடி, தயிர், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் ஒரு கிரேவி மாதிரி வரும். அந்த கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் சிக்கனை தூக்கி இறக்கிற வேண்டியது. தேவைக்கேற்ற உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரிசியை தூக்கி தட்டிட வேண்டியது. தட்டுனதுக்கப்புறம் அப்படியே தம்மில் போட்டு எடுத்தீங்கன்னாக்கா சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிருச்சு. 3 கரண்டியில் சிக்கன் பிரியாணியை வச்சு சிக்கன் பொரிச்சது, தயிர், வெங்காயம், முட்டை அவியலை போட்டு வச்சுக்கிட்டு ஒரு இருக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு பிரியாணியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் அடுப்பில் வச்சு செய்கிற சாப்பாடே சும்மா தனி சுகம் தான். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் மறக்காம நம்ம Syed View சேனலையும் பேஜையும் ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ட்ராவல்ஸ் ஒன்று ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மக்களை இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.